அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில் அவர் என்ன பண்றாரு? கிளி ரூபம் எடுத்தாரு, உடம்ப காணோம். முருகனை திட்டல, முருகா எனக்கு வேற உடம்பு எடுக்கணும்னு விதி இருக்கு, அப்படி கொடுத்தாலும் எனக்கு ஏதோ ஒரு நாயாவோ நரியாவோ பிறக்காம எனக்கு கிளி ரூபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தியே. ஏன்? இருக்கிற பறவைகள்லேயே பேசக்கூடியது பாடக்கூடியதுன்னா கிளி மட்டும்தான். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. சில தெய்வங்களுடைய கையில் கிளி இருக்கும். அந்த தெய்வங்களை கும்பிட்டீங்கன்னா உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். மீனாட்சி, காமாட்சி கையிலையும் கிளி இருக்குது. நான் போன வாரம் பக்கத்தில் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். காமாட்சி கையிலையும் கிளி, உண்ணாமுலை அம்மை கையிலையும் கிளி. இதுக்காக கிளி? தினமும் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வரிசையாக வர்றாங்க. வந்து பெரிய லிஸ்ட்டாக போட்டு எனக்கு அது வேணும், இது வேணும், ஃப்ளாட்டு வேணும், காடு வேணும், கார எல்லாமே கேட்குறோம். சாமி கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு என்ன பண்ணுறது? நைட் நேரத்தில் ஓய்வாக இருக்கிற போது கி நம்ம சொல்கிறது கிளியும் கேட்டிருக்கோம்ல, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. நம்ம போனதுக்கப்புறம் இரவு நேரத்தில்.